அத்தியாயம் - நாற்பத்தி நான்கு, நள்ளிரவு பிரயாணம். மணிமங்கலத்துல போர் நடந்து ஏறக்குறைய ஒரு மாச காலம் தாண்டியாச்சு. மகேந்திர பல்லவர் இன்னமும் உணர்வற்ற நிலையில தான் படுத்திருக்கிறாரு. அரண்மனை வைத்தியர்கள் எவ்வளவோ மருந்து மாத்திரையெல்லாம் கொடுத்து பார்த்துட்டாங்க, ஒன்னும் கேட்க மாட்டேங்குது. இந்த நேரம் நம்ம சேனாதிபதி பரஞ்சோதியார் இருக்கிறாருல்ல, அவர் அவங்க மாமாவை கூப்பிட்டுட்டு வர்றாரு. பரஞ்சோதியோட மாமா திருவெண்காடு நமச்சிவாய வைத்தியர் வந்து காஞ்சிக்கு வந்து சேர்றாரு. அவர் மகேந்திர பல்லவருக்கு சிகிச்சை அளிக்க ஆரம்பிக்கிறாரு. கொஞ்ச காலத்திலேயே நமச்சிவாய வைத்தியரோட சிகிச்சை வந்து பலன் தர ஆரம்பிக்குது. நம்ம மகேந்திர பல்லவர் எந்திரிச்சு உட்கார ஆரம்பிக்கிறாரு. அதாவது உணர்வற்ற நிலையிலிருந்து தெளிவு பெற ஆரம்பிக்கிறாரு. மகேந்திர பல்லவருக்கு பக்கத்துல நடக்கிற விஷயங்கள் எல்லாமே புரிய ஆரம்பிக்குது. அவரோட அறிவு தெளிஞ்ச உடனே மகேந்திர பல்லவர் முதன் முதலா யாரை பத்தி கேட்கிறாருன்னா ஆயனரை பத்தியும் சிவகாமியை பத்தியும் தான் கேட்கிறாரு. ஆயனர் கால் உடைஞ்ச நிலையில இருக்கிறத பத்தியும் சிவகாமிய சளுக்கர்கள் சிறைப்பிடிச்சிட்டு போனதை பத்தியும் சொல்றாங்க. இதை கேட்ட உடனே அவரோட மனக்கலக்கத்துக்கு அளவே இல்லை. அவருக்கு இதனால பாதிப்பு ஏற்படுமோ அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு அவர் வந்து ரொம்ப படபடப்போட செயல்பட ஆரம்பிக்கிறார். மாமல்லர் அப்பாவை பார்க்க வராரு. எப்படி அன்னைக்கு ஆயனர் மாமல்லரை பார்த்து கேட்டாரோ அதே கேள்விய இன்னைக்கு மகேந்திர பல்லவர் நரசிம்ம பல்லவரை பார்த்து கேட்கிறார். நரசிம்மா, சிவகாமி எங்க அப்படிங்கிறார். உடனே மாமல்லர் மகேந்திர பல்லவரை பார்த்து சொல்றாரு, அப்பா இப்போதைக்கு அதை பத்தி பேச வேண்டாம்ப்பா, நீங்க படுங்கப்பா, உடம்பு நல்ல குணமாகட்டும், அதுக்கப்புறம் பேசிக்கிடலாம் அப்படிங்கிறாரு. மாமல்லா, நீ சிவகாமியை காதலிச்சதெல்லாம் வெறும் வார்த்தை தான்னு இப்ப தெரியுது. இதோ நான் கிளம்புறேன், சிவகாமியை கண்டுபிடிச்சு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மகேந்திர பல்லவர் படுத்திருந்த இடத்துல இருந்து எந்திக்கிறாரு. மாமல்லர் ஓடியே வந்து மகேந்திர பல்லவர் கிட்ட சொல்றாரு, அப்பா உங்களுக்கு உடம்பு குணமாகணுங்கிறதுக்காகத்தான்ப்பா காத்துக்கிட்டு இருந்தேன், நீங்க என்ன சொல்லுவீங்கன்னு இழுக்கிறாரு. வேற என்ன நான் சொல்றதுக்கு இருக்கு மாமல்லா, ஆயனருடைய சிற்ப திறமையும் சிவகாமியின் நடன திறமையும் இமயத்திலிருந்து இலங்கை வரைக்கும் பரவி கிடக்கு. அப்படிப்பட்ட சிவகாமிய அந்த வாதாபி ராட்சசன் கொண்டு போயிட்டான்னா அதை காட்டிலும் பல்லவ குலத்துக்கு வேற அவமானம் என்ன இருக்கணும்? அப்படிப்பட்ட அவமானத்தை சகிச்சுக்கிட்டு உயிரோட இருப்பதை காட்டிலும் போர்க்களத்துல என் உயிர் போறது எவ்வளவோ நல்லது அப்படிங்கிறாரு மகேந்திர பல்லவர். மாமல்லர் மகேந்திர பல்லவர் கிட்ட சொல்றாரு, அப்பா இப்படி எல்லாம் பேசாதீங்கப்பா, உங்களுக்கு உடம்பு குணமான உடனே உங்ககிட்ட சொல்லிட்டு கிளம்பணுங்கிறதுக்காக தான் நானும் சேனாதிபதியும் ஆயத்தம் செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறாரு. என்ன ஆயத்தம் செஞ்சிருக்கீங்க அப்படிங்கிறாரு மகேந்திர பல்லவர். போருக்கு செல்வதற்காக சேனையை தயார் பண்ணி வச்சிருக்கோம் அப்படிங்கிறாரு மாமல்லர். புத்திசாலிகள் தான், படைகளுடன் போனீங்கன்னா சிவகாமியவும் கொண்டு வர மாட்டீங்க, நீங்களும் திரும்பி வர மாட்டீங்க அப்படிங்கிறாரு. மாமல்லர் ஆச்சரியமா அப்பாவை பாக்காரு. அப்பா வேறு என்ன செய்யறது, உங்களோட யோசனை தான் என்ன அப்படிங்கிறாரு. பரஞ்சோதியவும் சத்ருக்னனையும் அழைச்சிட்டு வா, என்னோட யோசனைய சொல்றேன் அப்படிங்கிறாரு மகேந்திர பல்லவர். சக்கரவர்த்தி கூப்பிட்ட மாதிரியே மாமல்லர், பரஞ்சோதி, சத்ருக்னன் இவங்க எல்லாருமே சக்கரவர்த்தியை பாக்குறதுக்கு சாயந்தரம் வராங்க.
அவரும் தன்னோட யோசனைய சொல்றாரு. பரஞ்சோதியும் சத்ருக்னனும் மாறு வேஷம் போட்டுட்டு போய் வாதாபியில போய் சிவகாமிய அழைச்சிட்டு வந்துடணும் அப்படிங்கறதான் அந்த யோசனை. அப்படி திருட்டுத்தனமா போய் சிவகாமிய அழைச்சிட்டு வர்றதுக்கு மாமல்லர் மாட்டேன்னு சொல்றார், ஆட்சேபிக்கிறார். திருட்டுத்தனமா கொண்டு போனவளை அதே முறையில திருப்பி கொண்டு வர்றதுல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு வாதாடுறாரு மகேந்திர பல்லவர். இந்த மாதிரி ஒரு தடவை வாதாபிக்கு போயிட்டு வந்தோம்னா பகிரங்கமா வாதாபி மேல படையெடுக்கும் போது அந்த படையெடுப்பிற்கு இது அனுகூலமா இருக்கும் அப்படிங்கிறாரு மகேந்திர சக்கரவர்த்தி. வாதாபி மீது படையெடுக்கக்கூடிய யோசனை மகேந்திர பல்லவருக்கு இருக்குன்னு தெரிஞ்ச உடனே மாமல்லர் சந்தோஷமாகி தம்முடைய ஆட்சேபங்களை எல்லாத்தையும் நிறுத்திக்கிறார். எல்லாம் பேசி முடிச்சதும் மாமல்லர் எந்திரிச்சு அப்பாக்கு பக்கத்துல போய் சாஷ்டாங்கமா காலில் விழுந்து நமஸ்காரம் பண்றாரு. அப்புறம் மகேந்திர பல்லவரை பார்த்து சொல்றாரு, அப்பா சேனாதிபதி கூட நானும் போயிட்டு வரேன்ப்பா, தயவுசெய்து எனக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு கேக்குறாரு. முதல்ல இத மகேந்திரர் மறுத்தா கூட கடைசியில மாமல்லர் கிட்ட முரட்டுத்தனமான காரியங்கள் எதிலும் இறங்க மாட்டேன்னு ஒரு சத்தியம் வாங்கிக்கிறாரு. அது போக எல்லா விஷயங்களிலையும் சேனாதிபதி பரஞ்சோதியின் ஆலோசனைப்படி நடப்பேன் அப்படின்னு உறுதி கொடுத்துட்டு கிளம்பி போறாப்ல. ரெண்டு நாளைக்கு அப்புறம் நடு ராத்திரி வேளையில காஞ்சி அரண்மனையோட முற்றத்துல ஆறு குதிரைகள் நிக்குது. அந்த ஆறு குதிரைகள்லையும் தாடி ஒட்டி மீசையை ஒட்டி இப்படி மாறு வேடத்தோட ஆறு பேர் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மாமல்லர், பரஞ்சோதி, சத்ருக்னன், குண்டோதரன், கண்ணபிரான், அவனுடைய அப்பா அசுவபாலன், இவங்க தான். அப்படி நிக்கக்கூடிய அந்த ஆறு பேரும் அரண்மனை மேல் மாடத்துல இருக்கக்கூடிய சாளரத்தை அடிக்கடி திரும்பி திரும்பி பாத்துக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் அந்த சாளரத்துக்கு அருகில மகேந்திர பல்லவ சக்கரவர்த்தியும் புவன மகாதேவியும் வந்து நிக்கிறாங்க. புறப்படுங்கள், வெற்றியோடு திரும்பி வாருங்கள் அப்படிங்கிறாரு மகேந்திர பல்லவர். இவரோட சொல்ல கேட்ட உடனே அவரை வணங்கி விட்டு குதிரைகளை தட்டி விடுறாங்க இவங்க ஆறு பேரும். மகேந்திர பல்லவர் புவன மகாதேவியை பார்த்து சொல்றாரு, தேவி, ராஜகுலத்தில் பிறந்ததற்கான தண்டனை இது அப்படின்னு சோகம் ததும்பக்கூடிய குரல்ல சொல்றாரு. இவங்க ஆறு பேரும் போற வரைக்கும் சரிதான். இவங்க வாதாபிக்கு போய் வாதாபியில இருக்கிறவங்களுக்கு தெரியாம சிவகாமிய கூட்டிட்டு வர முடியுமா? சிவகாமி இவங்க கூப்பிட்டா வருவாளா? பொறுத்திருந்து கேட்போம்.